இயேசுநாதரின் பிறப்பை கொண்டாடும் நத்தார் பண்டிகை நள்ளிரவு மலர்ந்துள்ளது. நத்தார் பண்டிகையை கொண்டாடுவதற்காக இலங்கை உட்பட உலகவாழ் கிறிஸ்தவர்கள் நள்ளிரவு தேவ ஆராதனைகளில் ஈடுபட்டிருந்தனர். நாட்டின் சகல கிறிஸ்தவ தேவாலயங்களிலும் நேற்றிரவு இடம்பெற்ற திருப்பலி ஆராதனைகளில் பெருமளவிலான மக்கள் பங்கு பெற்றிருந்ததாக எமது செய்தியாளர்கள் குறிப்பிட்டனர்.
இம்முறை பிரதான திருப்பலி களுத்துறை களமுள்ள குழந்தை இயேசு தேவாலயத்தில் நடைபெற்றது. கொழும்பு பேராயர் பேரருட் திரு மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை தலைமையில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயத்தில் நடைபெற்ற விசேட ஆராதனையே இது. இதேவேளை இயேசுநாதரின் பிறப்பை கொண்டாடும் வகையில் கொழும்பு நகரம் அலங்கரிக்கப்பட்டுள்ள காட்சிகள் எமது கேமராக்களில் பதிவாகின. வவுனியா ரம்பிக்குளம் புனித அந்தோனியார் தேவாலயத்திலும் விசேட ஆராதனைகள் இடம்பெற்றன. புத்தளம் மாவட்டத்தில் உள்ள கிறிஸ்தவ மக்கள் இன்று நத்தார் பண்டிகையை வெகு விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். புத்தளம் கட்டைக்காடு ஆலயத்தில் விசேட ஆராதனை வழிபாடுகள் நடைபெற்றன. யாழ் மரியன்னை தேவாலயத்தில் யாழ் ஆயர் தோமஸ் சவுந்தரநாயகம் ஆண்டகை தலைமையில் விசேட ஆராதனைகள் இடம்பெற்றன. கிறிஸ்துமஸ் தினத்தையொட்டி மட்டக்களப்பு செங்கலடி மெதடிஸ் ஆலயத்திலும் நத்தார் ஆராதனைகள் நடைபெற்றன. களுவாஞ்சிக்குடி மெதடிஸ் தேவாலயத்திலும் விசேட ஆராதனைகள் நடைபெற்றன. திருகோணமலை குவாட்டலுப் தேவாலயத்தில் நள்ளிரவு ஆராதனைகள் நடைபெற்றன. ஹட்டன் திருச்சிலுவை தேவாலயத்தில் நடைபெற்ற நள்ளிரவு ஆராதனையே இது.